டெய்லி எபிசோட்ஸ் மிஸ் பண்ணாம பாக்கணும்னா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் எபிசோட் நூற்று அறுபத்தொன்று குழந்தையின் அசைவை உணர்ந்த ருத்ரன் அனன்யாவை இறுக்கமாக கட்டி அணைத்து அவளுக்கு நன்றி சொன்னான் அதன் பிறகு அவளை தன் கைகளினால் தூக்கிக் கொண்டு வசதியாக படுக்கையில் படுக்க வைத்தவன் சரி நீ நல்லா ரெஸ்டெடு பொண்டாட்டி நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா ருத்ரனின் கையை பிடித்துக்கொண்டு எங்க போறீங்க என்று கேட்க அனன்யா தன் கையை பிடித்துக்கொண்டிருப்பதை பார்த்த ருத்ரன் எதையோ யோசித்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்து குறும்பு புன்னகையுடன் கவலப்படாத பொண்டாட்டி நான் எப்பவும் உன்னுடையவன்தான் அந்த பொண்ணுங்களை விட்டுத்தள்ளு என்ன பொறுத்த வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு அழகான ராட்சசி கூட இருக்கும்போது நான் ஏன் அவங்கள பாக்க போறேன் உன்ன சமாளிக்கிறதே எனக்கு சரியா இருக்கு என்று சொல்லிவிட்டு அவளின் மூக்கோடு மூக்கை அசைத்து அவளிடமிருந்து விலகிச் சென்றான் ஆனால் அனன்யா உடனே அவனது சட்டை காலரை பிடித்து தனக்கு மிக அருகில் இழுத்தவள் அவனது கண்களை பார்த்து என்ன சொன்னீங்க நான் ராட்சசியா இந்த ராட்சசி என்ன பண்ணுவான்னு பாக்குறீங்களா என்று கேட்டு முறைத்தாள் ருத்ரன் தான் சொன்னதை நினைத்து பார்த்து மெதுவாக உதட்டை கடித்தான் பிறகு அவன் அனன்யாவின் உதடுகளுக்கு அருகில் செல்ல அதில் தடுமாறிய அனன்யா அப்படியே பின்பக்கமாக வளைந்தாள் ருத்ரன் அவளை பார்த்து மயக்கும் குரலில் இந்த ராட்சசி என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாம இருக்குமா போண்டாட்டி ஆனா இப்போதைக்கு எனக்குள்ள உறங்குற சிங்கத்தை எழுப்ப வேண்டான்னு என்று முழுமையாக சொல்லி முடிக்காமல் அனன்யாவின் உதடுகளை தன் உதடுகளை வைத்து லேசாக உரசினான் அனன்யா உடனே அவன் உதட்டில் கையை வைத்து பின்னால் தள்ளி அந்த சிங்கத்தை உங்களோடவே வச்சுக்கோங்க நான் இன்னும் உங்களை மன்னிக்கல இப்ப செஞ்சதுக்கும் முன்னாடி செஞ்ச எதுக்கும் இன்னும் மன்னிப்பு கொடுக்கல சோ நீங்க உங்க வேலைய பாருங்க என்று சொன்னாள் அனன்யா சொன்னதை கேட்ட ருத்ரன் அவள் கண்ணத்தை லேசாக தடவி கொடுத்து இந்த ருத்ரனோட பொண்டாட்டி உண்மையிலேயே அவனைவிடம் மோசம் என்று தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான் இதை பற்றி யோசித்தவன் அனன்யாவை பார்த்து தயக்கத்துடன் பொண்டாட்டி நீ என் அளவுக்கு அதிகமா தண்டிக்கிற மாதிரி தெரியுது ஏன்னா என்னோட தண்டன காலம் முடிஞ்சிருச்சு என்று சொல்லிவிட்டு ருத்ரன் அறையின் நிலையை பார்க்கச் சொல்லி அனன்யாவிற்கு கண்ஜாடை காட்டினான் அனன்யாவும் சுற்றுமுற்றும் பார்த்தாள் அவளின் கோபத்தால் தன் அறையின் நிலைமை மிகவும் மோசமாகி இருப்பதை இப்போதுதான் அனன்யா உணர்ந்தாள் எல்லா பொருட்களும் அங்குமிங்குமாக சிதறி உடைந்து கிடந்தன ருத்ரனை அடிக்கச் சென்று தன் அறையை சேதமாக்கியதை நினைத்து தன்னையே நொந்து கொண்டாள் அனன்யா அப்போது அவள் மனதில் ஒரு யோசனை தோன்ற படுக்கையிலிருந்து வேகமாக எழுந்தவள் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அவனது டிஷர்ட்டின் காலரை சரி செய்து கொண்டே அன்பான புருஷரே உங்களை மன்னிக்கிறதா வேணாமான்னு நான் முடிவு செஞ்சுக்கிறேன் முதல்ல இந்த ரூமை கிளீன் பண்ணுங்க அப்புறம் உங்க தண்டனை முடிஞ்சுதா இல்லையான்னு நான் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு ஏழன புன்னகையுடன் அறையை விட்டு வெளியேறினாள் வெளியேறும் சமயம் கூட சோஃபாவில் இருந்த தலையணையை ருத்ரனின் முகத்தில் வீசி எறிந்துவிட்டு சிரித்துக்கொண்டே சென்றாள் அனன்யா வெளியேறியதும் ருத்ரன் அறை முழுவதையும் ஒரு முறை சுற்றி பார்த்தான் அறை மிகவும் மோசமான நிலையில் இருந்தது தன்னை நினைத்து ஒரு கணம் கவலைப்பட்டான் ஆனால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை எனவே எழுந்து நின்று தன் கையை தூசி தட்டுவதை போன்று தட்டியவன் அவன் சண்முகி மாதிரி பரபரப்பா வேலை செய்யணும் போலையே என்று தன்னை நினைத்து நொந்து கொண்டான் பான் வித் அ சில்வர் ஸ்பூன் என்று சொல்வது போல வளர்ந்தவன் இன்று அனன்யாவுக்காக வேலையை செய்ய தயாரானான் அனன்யா வெளியில் சென்று டைனிங் டேபிளில் தனது பிரேக்ஃபஸ்டை சாப்பிட ஆரம்பித்தாள் அவளுக்கு பரிமாறும் போது கோமதி கவலையுடன் அனன்யா மருமகேங்க அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடவே இல்லை என்று சொன்னார் இப்போது ருத்ரனின் நிலையை கற்பனை செய்து சிரித்தாள் அனன்யா ஆனால் அதை கோமதியிடம் காட்டிக்கொள்ளாமல் எனக்கு தெரியாதுமா அவர் ஏதோ வேலையில பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறேன் என்றாள் அனன்யா சொன்னதை கேட்ட சந்திரன் அவள் பக்கமாக சாய்ந்து ஆமா மாமா உயிரோட இருக்காரா என்று கேட்டான் சந்திரனின் கேள்வியில் கோபமான அனன்யா இதென்ன கேள்வி சந்திரன் என்று முறைக்க சந்திரன் வேகமாக அனன்யாவின் கையை பிடித்துக்கொண்டு அக்கா கோபப்படாத என்னோட கேள்வி சரிதான் நீ மாமாவ உள்ள கூட்டிட்டு போயிட்டு நீ மட்டும்தான் தனியா வெளிய வந்த அப்போ இப்படித்தானே கேப்பாங்க அவர் மேல என்ன கோவமா இருந்தாலும் பேசி தீத்துக்கோ அக்கா தயவு செஞ்சு கொலை பண்ணிடாத மாமா ரொம்ப நல்லவரு என்று கிண்டலாக சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு கோபம் வந்தது ஃபோர்க் ஸ்பூனை கையில் எடுத்து அவனை முறைத்து பார்த்தவள் உன்னோட மாமாவ பத்தி உனக்கு எதுவும் தெரியாது அவருக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல என்று சொல்லி அவனை நோக்கி ஸ்பூனை நீட்டியவள் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்த அப்புறம் உனக்கும் அந்த நிலைமைதான் என்றாள் அவளது பார்வையில் பயந்து போன சந்திரன் தன் இடத்திலிருந்து எழுந்து நின்று ஐயோ அக்கா என்ன மன்னிச்சிரு உன்கிட்ட இனிமே நான் வம்பே வச்சுக்க மாட்டேன் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து சாதிக்கணும்னு ஆசையெல்லாம் இருக்கு இனிமே உன் பக்கத்திலேயே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடினான் சந்திரன் தனக்கு பயந்து ஓடுவதைக் கண்ட அனன்யா சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள் மறுபுறம் ருத்ரன் அனன்யாவின் அறையை சுத்தம் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டான் அறையை சுத்தம் செய்ய இரண்டு மணி நேரம் கடந்ததை அவன் உணரவில்லை இதனால் மிகவும் முடியாமல் சோர்ந்து போனான் முழுவதுமாக சுத்தம் செய்து முடித்தவன் குளித்துவிட்டு வெளியே வந்து அனன்யாவை தேடினான் ஆனால் அவளை எங்கும் காணவில்லை ஆனால் அவன் கண்ணில் பட்டது சோஃபாவில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த கேசவன்தான் அவரைப் பார்த்த ருத்ரன் எதையோ யோசித்துவிட்டு உதட்டில் மெல்லிய புன்னகையுடன் அவர் அருகில் அமர்ந்து அவனும் பேப்பர் படிக்க ஆரம்பித்தான் ருத்ரன் தன் அருகில் அமர்ந்திருப்பதை கேசவனும் உணர்ந்தார் ஆனால் அவர் பேப்பரை படிப்பதில் கவனம் செலுத்திக் கொண்டே அதன் பக்கங்களை புரட்டும் போது நீங்க உயிர் பழைச்சது நல்லது இல்லனா நம்ம போட்டி முடியாமலே போயிருக்கோம் என்றார் கேசவன் சொன்னதை கேட்ட ருத்ரன் சத்தமாக சிரித்து கொண்டே இந்த ருத்ரன் யார்கிட்டையும் கொடுத்த வாக்க மீறதில்ல பாக்கலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு என்றான் ருத்ரன் இதை சொன்னதும் கேசவனும் சிறு புன்னகையுடன் தலையை அசைத்து மீண்டும் பேப்பர் படிக்க தொடங்கினார் ருத்ரன் அவரை பார்த்து என் சாவுக்கு ஆசைப்படுறீங்களா அங்கிள் நான் உங்க குடும்பத்தோட மருமகன் இல்லையா பொண்ணு வீட்டுல எல்லாரும் மருமகனுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா நீங்க என்று சொல்லி சில நொடிகள் அமைதியானவன் பின்னர் கிசுகிசுப்பான குரலில் என்னை ஏன் இவ்வளவு வெறுக்கிறீங்க என்றான் ருத்ரனின் கடைசி வார்த்தை கேசவனின் மனதை நேரடியாக தாக்கியது அவர் கையிலிருந்த பேப்பரை கீழே இறக்கி அதிர்ச்சியுடன் ருத்ரனை பார்த்தார் பின்னர் பேப்பரை மடக்கி அருகிலிருந்த டேபிளில் வைத்தவர் வெறுக்கிறேனா இல்ல நான் உங்களை வெறுக்கல என் மகளை அதிகமா நேசிக்கிறேன் என்றார் அவர் சொன்னதை கேட்ட ருத்ரன் நானும் தான் உங்க பொண்ண ரொம்ப நேசிக்கிறேன் என்றான் கேசவன் அவன் சொன்னதை கேட்டுவிட்டு திகைப்புடன் பார்த்தார் பின்னர் சில நொடிகள் எதையோ யோசித்துவிட்டு ஒரு தோட்டக்காரன் தோட்டத்துல பூவை பராமரிக்கிறது போலதான் ஒரு அப்பா பொண்ணு மேல வச்சிருக்கிற அன்பு பூவை பாதுகாக்க நிழல்ல வச்சு தண்ணி ஊத்தி வளர்ப்பான் அது போலதான் நாங்களும் எங்க பொண்ணோட வாழ்க்கையில ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பாத்து பார்த்து பண்ணுவோம் ஆனா அவனோட தோட்டத்துல யாரோ ஒரு ஆள் வந்து திடீர்னு பூவை எடுத்துட்டு போகும்போது எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க ஆனா அந்த நேரத்துல போற இடத்துல அந்த பூச்செடி சந்தோஷமா இருக்கும்னு தான் கொடுப்பான் ஆனா அந்த தோட்டக்காரனோட நம்பிக்கை உடஞ்சா ரொம்பவே வேதனைப்படுவான் கொடுத்த அந்த பூவை மதிக்காம எப்பவும் வலிய கொடுத்தா அந்த தோட்டக்காரனும் பூவோட அதே வலிய உணர்வான் என்று சொன்னவர் ருத்ரனின் கண்களை ஆழமாக பார்த்து நான் சொன்னதோட உண்மையான அர்த்தம் உங்களுக்கு இப்ப புரியாம இருக்கலாம் அந்த தோட்டக்காரனோட நிலைமையில நீங்க இருக்கும்போது இதையெல்லாம் புரிஞ்சுக்குவீங்க நான் உங்களை வெறுக்கல என் பொண்ணோட சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு வேணும் அதை நீங்க கொடுத்துட்டா ஒரு அப்பாவா நானும் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி ருத்ரனின் தோளில் லேசாக தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றார் கேசவன் சொன்ன வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் சிந்திக்கத் தொடங்கினான் பேசும்போது கேசவன் நிறைய சொன்னார் அதில் அனன்யா மீதான அவரின் அன்பும் அக்கறையும் ருத்ரனின் மீதான அவருக்கு இருந்த கோபமும் அவரின் எதிர்பார்ப்பும் அனன்யாவின் மகிழ்ச்சியும் அவர் மனதின் ஆசையும் எல்லாமே இருந்தது அவர் சொன்னதன் அர்த்தத்தை முழுமையாக உணர்ந்த ருத்ரன் சிறு புன்னகையுடன் என் மாமனார் ஒன்னும் அவ்ளோ மோசமானவர் இல்ல அவர் பொண்ண ரொம்ப நேசிக்கிறாரு அவளோட சந்தோஷத்துல அக்கறை காட்டுறாரு என்று தனக்குள் சொல்லிவிட்டு எழுந்து நின்றவன் தன்னைத்தானே தயார்படுத்தி கொண்டு இன்னும் என்ன ருத்ரன் வெயிட் பண்ணிட்டு இருக்க போய் உன் பொண்டாட்டியோட கோவத்தை சரி பண்ணு அப்பதான் எல்லாமே சரியாகும் என்று சொல்லிவிட்டு அனன்யாவை தேடத் தொடங்கினான் அனன்யா மொட்டை மாடியில் அமர்ந்திருந்தாள் ருத்ரன் தன்னை தேடி மேலே படியேறி வருவதை பார்த்தவள் அவனை புறக்கணிக்கும் விதமாக திரும்பிக் கொண்டாள் ஆனால் அதை கண்டுகொள்ளாத ருத்ரன் அவள் அருகில் அமர்ந்து பாக்கெட்டிலிருந்து அவளுக்கு பிடித்த சாக்லேட்டை எடுத்து கொடுத்து அன்புடன் அவளை பார்த்தான் முதலில் அனன்யா அவனை புறக்கணித்தாள் ஆனால் அவன் கையில் இருந்த சாக்லேட்டை பார்த்ததும் மகிழ்ச்சியுடன் அதை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள் ருத்ரன் அதை பார்த்து சிரித்து சாக்லேட்டை பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டு கையை நீட்டினான் ஆனால் அனன்யா அவனை பார்த்து முகம் சுழித்துவிட்டு சாக்லேட்டை சாப்பிட ஆரம்பித்தாள் அனன்யா சாக்லேட் சாப்பிடும் அழகை பார்த்து சிரித்தான் ருத்ரன் பின்னர் அவள் வாயின் ஓரத்தில் ஒட்டியிருந்த சாக்லேட்டை துடைப்பதற்காக நெருங்கியவன் குனிந்து அவள் கையில் இருந்த சாக்லேட்டை கடித்தான் அதைப் பார்த்த அனன்யா எரிச்சலுடன் அவனை தள்ளிவிட்டு திரும்பி மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தாள் அதே சமயம் கோமதி மொட்டை மாடியில் மிளகாய் காய வைத்துக் கொண்டிருந்தார் அனன்யாவையும் ருத்ரனையும் ஒன்றாகப் பார்த்தவர் கொண்டே அவர்களைப் பார்த்து கழித்து தன் மகளும் மருமகனும் எப்போதும் இதுபோல ஒன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டார் ருத்ரன் இந்த நாட்களில் அனன்யாவை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டான் மேலும் அனன்யா தன்னை மன்னிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தான் அவனால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது ஆனால் இப்போது அவன் தன் தவறுகளை உணர்ந்ததால் அதை சரி செய்ய விரும்பினான் எனவே ருத்ரன் ஒரு கணம் கூட அனன்யாவை தனியாக விட விரும்பவில்லை எப்போதும் அவளுக்கு துணையாகவே இருந்து வந்தான் அவன் இங்கு வருவதற்கு முன் தாத்தா விஜயேந்திரர் அவனுக்கு ஒரு விஷயத்தை விளக்கியிருந்தார் ஒரு பெண் வெளியில் எவ்வளவு கோபத்தை காட்டினாலும் கணவனின் அன்புக்காக எப்போதும் ஒரு மென்மையான உள்ளம் அவளுக்குள் எங்கோ ஒளிந்திருக்கும் என்று சொல்லியிருந்தார் அதற்காகவே ருத்ரன் எப்போதும் தனது உறவை மேம்படுத்த அனன்யாவுடன் இருக்க முயன்றான் அனன்யாவும் அவனது நெருக்கத்தில் சந்தோஷமாக இருந்தாள் ஆனாலும் அவளின் பயம் இன்னும் முழுமையாக நீங்கவில்லை எனவே அவசரம் காட்டாமல் பொறுமையாக இருந்தாள் இப்படியே சில நாட்கள் கழிந்தன ஒரு இரவு நேரம் அனன்யா சமையலறையில் மும்முரமாக எதையோ தேடிக்கொண்டிருந்தாள் சத்தம் வராமல் பாத்திரங்களை உருட்டிக் கொண்டிருந்தாள் ஆனால் அவளுக்கு தன் விருப்பப்படி எதுவும் கிடைக்கவில்லை கடிகாரத்தை பார்த்தபோது இரவு இரண்டு மணியை காட்டியது அதை பார்த்து முகம் சுழித்தவள் தன் வயிற்றில் கை வைத்து குட்டி அம்மா சொல்றதை எப்பவும் கேட்கணும் இந்த நேரத்துல பசிக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் நைட்டு பாட்டி நல்லா தானே சமைச்சு கொடுத்தாங்க ஆனா நீ சரியா சாப்பிடாம இருந்துட்ட இப்ப பாரு நம்ம ரெண்டு பேரும் பசியோட இருக்கோம் இந்த நேரத்துல என்ன சாப்பிடுறதுன்னு எனக்கு புரியவே இல்லை என்று சொல்லிவிட்டு அனன்யா மீண்டும் சுற்றி பார்க்க அப்போது அங்கு ருத்ரனின் குரல் கேட்டது ருத்ரனின் குரல் கேட்ட அனன்யா வேகமாக திரும்பி பார்க்க ருத்ரன் அங்கே கிச்சன் கதவில் சாய்ந்து நின்று அவளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான் ஏனெனில் அவனும் அனன்யாவை இரவு சாப்பிட வற்புறுத்தி கொண்டிருந்தான் ஆனால் அவள்தான் அப்போது நிறைய சாப்பிட மறுத்துவிட்டாள் ருத்ரன் தன்னை பார்த்து சிரிப்பதைக் கண்டு எரிச்சலான அனன்யா இங்க என்ன செய்றீங்க என்று கேட்டாள் ருத்ரன் அனன்யாவை நோக்கி நடந்து வந்து அங்குமிங்கும் பார்ப்பது போல பாவனை செய்து இல்ல ஒரு திருடனை பார்க்கத்தான் வந்த என்றான் ருத்ரன் சொன்னதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு தன் கைகளை மடக்கி அவன் நெஞ்சில் அடித்தவள் ஏன் அவன் உங்களுக்கு மங்கி டான்ஸ் காட்ட போறானா என்று கேட்டாள் அனன்யா சொன்னதை புரிந்து கொண்ட ருத்ரன் தன் புருவங்களை சுருக்கி சுற்றி பார்த்துவிட்டு பாக்கெட்டில் இருந்த கையை எடுத்து அனன்யாவை மேலும் கீழுமாக பார்த்தவன் குரங்கு டான்ஸ் பத்தி தெரியாது ஆனா நிச்சயம் கிச்சனுக்கு வந்தது குரங்காதான் இருக்கணும் என்று சொன்னான் அதைக் கேட்ட அனன்யா கோபமாக என்ன ருத்ரன் நான் உங்களுக்கு குரங்கு மாதிரி தெரியறனா என்று கேட்டாள் அனன்யாவின் கோபத்தைக் கண்டு ருத்ரன் வேகமாக தலையை மறுத்து அசைத்து இல்ல இல்ல பொண்டாட்டி நீ எனக்கு இப்போ அழகான ஒரு குட்டி பாண்டாவ மாதிரி இருக்க என்று சொல்ல அனன்யா பாண்டா என்ற வார்த்தையை கேட்டு தன் ஒரு புருவத்தை உயர்த்தி அவனை முறைத்துப் பார்த்து அழகான குட்டி பாண்டாவா என்று சீறினாள் அதைக் கேட்ட ருத்ரன் தன் வார்த்தைகளை விரைவாக சரி செய்துவிட்டு அவசரமாக அதாவது பொண்டாட்டி நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னேன் என்றான் அதை கேட்ட பிறகும் அனன்யா எதுவும் ரியாக்ட் செய்யவில்லை அவனை பொருட்படுத்தாமல் கிச்சனின் கபர்டை திறந்து சாப்பிட ஏதாவது இருக்குமா என்று தேட ஆரம்பித்தாள் ருத்ரன் வேகமாக அனன்யா அருகில் நின்று அவளை ரசித்துக் கொண்டிருந்தான் அனன்யா பசியுடன் இருந்ததால் ருத்ரன் அவளை எரிச்சலடைய செய்வது போல இருந்ததால் கடுப்புடன் அங்கிருந்து நகர ஆரம்பித்தாள் அனன்யா மறுபக்கம் செல்லும் போது ருத்ரன் அங்கேயும் சென்றான் அதை பார்த்த அனன்யா தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு என்ன செய்றீங்க ருத்ரன் ஏன் திரும்ப திரும்ப என் பக்கத்துல வந்து நிக்கிறீங்க உங்களுக்கு தூக்கம் வரலையா போய் தூங்க போங்க என்றாள் அனன்யா கோபத்தை கட்டுப்படுத்துவதை பார்த்த ருத்ரன் அவளின் நெற்றியை டவலால் துடைத்து விட்டு ஐயோ பொண்டாட்டி கோவப்படாத நான் என்ன செய்றேனா எப்பவும் என் பொண்டாட்டிய கவனிச்சுக்கிற என்னோட கடமைய செய்றேன் என்று சொன்னவன் அனன்யாவின் மார்பில் தலை வைத்து தூங்குவது போல நடித்தவன் எப்படியும் என் பொண்டாட்டி இல்லாம என்னால தூங்க முடியாது என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல தானே என்னால தூங்க முடியும் என்று கூறினான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா பாவமான முக பாவனையுடன் அவனை பார்த்தாள் பின்னர் ருத்ரனை அவளிடமிருந்து தள்ளிவிட்டு ருத்ரன் என்னை விட்டு விலகி இருங்க உங்க முட்டாள்தனமான பேச்ச கேட்க இது நேரமில்ல என்றாள் ருத்ரன் அனன்யாவிடமிருந்து விலகி சுற்றுமுற்றும் முற்றும் பார்த்து விட்டு நானும் இதையேதான் சொல்றேன் பொண்டாட்டி இது ஒன்னும் கிச்சன்ல கண்ணாமூச்சி விளையாடுற நேரம் இல்ல எங்க மாமியார் எப்படி கோஹினூர் வைரத்தை எங்க மறைச்சு வச்சிருக்காங்கன்னு இப்படி இந்த நேரத்துல திருட வந்திருக்க என்று கேட்டான் ருத்ரனின் கேள்வியில் எரிச்சலான அனன்யா எனக்கு கோகினூர் வைரத்தை பத்தியெல்லாம் ஒன்னும் தெரியாது நான் சாப்பாடு தேடி வந்தேன் ஆனா உங்க முட்டாள்தனமான பேச்சை கேட்டு பசியே அடங்கி போச்சு எதுவும் எனக்கு வேணாம் நான் தூங்க போறேன் என்று சொல்லிவிட்டு அனன்யா வெளியேறச் செல்லும்போது ருத்ரன் அவளின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தி அவளது இடையை கைகளினால் சுற்றி ஹஸ்கியான குரலில் இதுக்குத்தான் இவ்ளோ டென்ஷனா பொண்டாட்டி உன்னோட புருஷ இங்க இருக்கும்போது நீ எதுக்காக இவ்ளோ கஷ்டப்படணும் என்று சொல்லி புன்னகைத்தான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா தலையை திருப்பி கண்களை சுருக்கியபடி அவனை பார்க்க ஆரம்பித்தாள் எபிசோட் நூற்று அறுபத்தி இரண்டு இரவு இரண்டு மணி அளவில் கிச்சனில் சாப்பிட அனன்யா பாத்திரத்தை உருட்டி கொண்டிருப்பதை பார்த்த ருத்ரன் அவளுக்கு உதவுவதாகச் சொல்லி தன்னுடன் அழைத்துச் சென்றான் ருத்ரன் தன்னை எங்கே அழைத்துச் செல்கிறான் என்று அனன்யாவிற்கு புரியவில்லை அவன் வீட்டிலிருந்து வெளியே செல்வதை பார்த்த அனன்யா அவனை தடுத்து இந்த அர்தராத்திரியில வெளியே எங்க போறோம் சொல்லுங்க எங்க போறோம் என்று கேட்டாள் ஆனால் ருத்ரன் எதுவும் பேசாமல் அவளை காத்திருக்குமாறு சைகை செய்துவிட்டு அவளின் கையை பிடித்து மெயின் கேட்டை திறந்து அனன்யாவை வெளியே அழைத்து வந்தான் வெளியே பார்க்கும்போது சுற்றிலும் ஒரே நிசப்தமாக இருந்தது அதை பார்த்த அனன்யா ருத்ரனின் கையை உதறிவிட்டு என்ன செய்றீங்க ருத்ரன் நாம எங்க போறோம் அதுவும் இந்த நேரத்துல முதல்ல எங்க போறோம்னு சொல்லுங்க இல்லனா நான் வரமாட்டேன் என்றாள் அனன்யாவின் பிடிவாதத்தை பார்த்த ருத்ரன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்க அவனது அமைதி அவளுக்கு மேலும் எரிச்சலை கூட்டியது ஏற்கனவே பசியில் இருப்பவளுக்கு அவனது மௌனம் இன்னும் கோபத்தை ஏற்படுத்தியது அனன்யாவின் கோபத்தை பார்த்த ருத்ரன் அவள் கையை அன்பாக பிடித்து கொண்டு உனக்கு நடக்க விருப்பம் விருப்பம்லன்னா சொல்லு நான் தூக்கிட்டு வரேன் இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல என்றான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா தன்னை நெருங்கி வந்த ருத்ரனின் மார்பில் கையை வைத்து அவனை தள்ளி இல்ல நானே நடந்து வரேன் ஆனா என்னை ஏன் வீட்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்தீங்கன்னு முதல்ல சொல்லுங்க என்று கேட்டாள் அனன்யா மீண்டும் மீண்டும் இதே கேள்வியை கேட்க ருத்ரன் நிதானமாக அவளை பார்த்து உங்க அம்மாவும் நானும் எவ்வளவோ சொல்லியும் நீ நைட் சரியா சாப்பிடல இந்த நடு வீட்ல எதுவும் சாப்பாடு இருக்காது அதனால என்னோட கொஞ்சம் நடந்து வா வெளியில ஏதாவது கிடைக்குதான்னு பாப்போம் என்று சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா திகைப்புடன் திரும்பி பார்த்து எனக்கு பசிக்குதுன்னு யார் சொன்னது என்று கேட்டாள் அனன்யா இதைச் சொன்னதும் ருத்ரன் தன் கைகளை மடக்கி கண்களை நிமிர்த்தி மேலும் கீழுமாக அவளை பார்த்தான் அதை கண்ட அனன்யா தடுமாறிய குரலில் அது வந்து நான் சும்மா தண்ணி குடிக்கலான்னு தான் எழுந்தேன் வேற ஒன்னும் இல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கலான்னு நினைச்சேன் மத்தபடி பசி எல்லாம் ஒன்னும் இல்ல என்று சமாளிக்க முற்பட்டாள் அனன்யாவின் விளக்கத்தை கேட்ட ருத்ரன் யாருக்கு பசிக்குது யாருக்கு பசி இல்லைன்னு எனக்கு தெரியும் என்று சொல்வது போல அவளை ஒரு பார்வை பார்த்தான் அவனது பார்வையை கண்ட அனன்யா அலட்சியமாக ஏன் அப்படி பாக்குறீங்க நான் தான் சொல்றேன் என்று சொல்லி கொட்டாவி விடுவது போல பாவனை செய்து வாங்க உள்ள போலாம் எனக்கு ரொம்ப தூக்கம் வருது என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல முற்பட்டாள் உடனே ருத்ரன் அவள் கையை பிடித்து இழுத்து அவளை தடுத்து நிறுத்தினான் ருத்ரன் இழுத்ததில் அனன்யா அவனது மார்பில் ஒட்டிக்கொண்டாள் கொண்டாள் உடனே ருத்ரன் அவளது கண்களை பார்த்து நிஜமாவே உனக்கு பசிக்கலையா என்று கேட்க அனன்யா முதலில் தயங்கி பின் இல்லை என்று தலையை ஆட்டினாள் அதைப் பார்த்த ருத்ரன் மற்றொரு கையை அவள் வயிற்றில் வைத்து ஆனா என் குழந்தைக்கு பசிக்குமே அவனோட அப்பா எப்படி அவன பசியோட தூங்க விடுவேன் என்று சொல்லி அனன்யாவை தூக்கி கொண்டான் இதில் அதிர்ச்சியான அனன்யா வேகமாக அவனது கழுத்தில் கை வைத்து பிடித்து கொண்டாள் பின் பதட்டத்துடன் அவனை பார்த்து என்ன செய்றீங்க ருத்ரன் யாராவது நம்மள பார்த்தா என்ன நினைப்பாங்க என்று கேட்டாள் ருத்ரன் முன்னோக்கி நடந்து கொண்டே ஏ பொண்டாட்டி இந்த சாக்கு போக்கெல்லாம் ஒன்னும் வேணாம் எப்படியும் நான் யார பத்தியும் கவலப்பட மாட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும் நான் சட்டப்படி கல்யாணம் செஞ்ச ஏன் பொண்டாட்டிய தூக்கிட்டு போறேன் இதுல யார் என்னை என்ன சொல்லிட முடியும் என்று சொல்லிக்கொண்டே அனன்யாவின் வீட்டு பக்கத்து தெருவிற்கு நடந்து சென்றான் அனன்யா சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு நாம இங்க என்ன பண்றோம் ருத்ரன் என்னை எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று கேட்டாள் தன் நடையை நிறுத்தாமல் அனன்யாவை பார்த்த ருத்ரன் அதான் நான் சொன்னேன்ல என்னோட ஜூனியர் ருத்ரனுக்கு பசிக்குது அதான் அவனுக்கு ஏதாவது சாப்பிட ஏற்பாடு செய்யணும் என்று சொல்ல அவன் சொன்னதை கேட்டு கண்களை சுருக்கிப் பார்த்த அனன்யா ஓஹோ உங்க ஜூனியர் ருத்ரன் பசிக்குதுன்னு லெட்டர் மூலமா சொன்னானா என்று கோபத்துடன் கேட்டாள் அதைக் கேட்ட ருத்ரன் தன் நடையை நிறுத்திவிட்டு அவளைப் அவளை பார்த்து ஆமா அப்படியே நினைச்சுக்கோ ஆனா லெட்டர் வரல மெயில் வந்துச்சு லேப்டாப்புக்கு நேரடியா வராம என்னோட இதயத்துக்கு வந்துச்சு என்று சொல்லிவிட்டு ருத்ரன் அவளை கீழே இறக்கிவிட்டான் அனன்யா சுற்றுமுற்றும் பார்த்தாள் அது தன் வீட்டின் அருகே இருந்த ஒரு சிறு வயல்வெளி ஆனால் அங்கு ஒரே இருட்டாக இருந்தது அந்த இருட்டை பார்த்து பயந்து போன அனன்யா ருத்ரனின் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு இங்க இவ்ளோ இருட்டா இருக்கு இங்க எப்படி சாப்பிட போறோம் என்று கேட்டாள் அனன்யாவின் பயத்தை அவள் முகத்தில் பார்த்த ருத்ரன் அவளது கையை தன் சட்டையிலிருந்து பிரித்து எடுத்து சொல்றேன் என்றான் ருத்ரன் இப்படி சொல்லிவிட்டு தன் இன்னொரு கையில் இருக்கும் போனில் ஒரு பட்டனை அழுத்தியவுடன் அடுத்த கணம் அந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து ஒன்றன் பின் ஒன்றாக எங்கும் வெளிச்சம் பரவியது வெளிச்சத்தை பார்த்த அனன்யா ஆச்சரியப்பட்டாள் சிறிய விளக்குகள் உட்பட அனைத்து வகையான விளக்குகளும் அங்கு பொருத்தப்பட்டிருந்தன மேலும் அங்கு அனன்யாவிற்கு பிடித்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டால் அனைத்தும் ஒரே வரிசையில் நின்றிருந்தது அதைக் கண்ட அனன்யா திகைத்து போனாள் அதிலிருந்து வரும் நறுமணத்தை உணர்ந்தவள் மகிழ்ச்சியில் திளைத்தபடி ஆச்சரியமாக கண்களை விரித்து ருத்ரன் இதெல்லாம் என்று தடுமாறியபடி கேட்டாள் அனன்யாவின் முகத்தில் மகிழ்ச்சியைப் பார்த்த ருத்ரன் அன்பாக அவள் கையை பிடித்துக் கொண்டு இதெல்லாம் என்னோட அன்பான பொண்டாட்டிக்காக உனக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் ரொம்ப பிடிக்கும்ல அதான் இன்னைக்கு உன்னோட விருப்பப்படி இதை ரெடி பண்ண சொன்னேன் என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் இருந்த கடையை நோக்கி கையை நீட்டினான் அனன்யாவும் அவனை பார்த்து ஆச்சரியப்பட ருத்ரனுடன் அருகிலிருந்த ஸ்டாலுக்கு பக்கத்தில் சென்று எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஆனா இப்போ எப்படி என்று அவள் மேலும் எதுவும் கேள்வி கேட்கும் முன்பே ருத்ரன் அவள் உதட்டில் விரலை வைத்து இப்ப எந்த கேள்வியும் இல்ல பதிலும் இல்ல ஒன்லி சாப்பாடு மட்டும்தான் என்று சொல்லிவிட்டு அனன்யாவை சேரில் வசதியாக உட்கார வைத்துவிட்டு அவனும் அருகில் அமர்ந்தான் சில நொடிகளில் ஒரு நபர் அவர்கள் அருகில் வந்து மெனுவை நீட்டினர் அனன்யா மிகவும் உற்சாகமாகி அந்த மெனுவில் இருந்த அனைத்து உணவுகளையும் ஒவ்வொன்றாக கொண்டு வரும்படி கேட்டாள் அந்த வெயிட்டரும் அனன்யாவின் விருப்பப்படி எல்லா உணவுகளையும் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து கொடுத்தார் போண்டா முதல் வடை வரை பேல்பூரி முதல் பானிபூரி வரை பஜ்ஜி முதல் சமோசா வரை என அனைத்தையும் சாப்பிட்டாள் அனன்யா அனன்யா இப்படி சாப்பிடுவதையும் சாப்பிடும்போது இவ்வளவு சந்தோஷமாக இருந்ததையும் ருத்ரன் இதுவரை கண்டதில்லை என்பதால் எதுவும் பேசாமல் தன் மனைவியையே பார்த்து கொண்டே இருந்தான் அனன்யா கடைசியாக ரோஸ் மில்க் குடித்து கொண்டே ருத்ரனை பார்த்து ஐயோ ருத்ரன் என்னோட வயிறு ஃபுல்லாகிட்ட மாதிரி தெரியுது இதுக்கு மேல எதுவும் சாப்பிட முடியாது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வகை வகையா சாப்பிடுறேன் என்றாள் ருத்ரன் டிஷ்யூ பேப்பரை எடுத்து அனன்யா உதடுகளை சுத்தம் செய்துவிட்டு ஆனா பொண்டாட்டி உனக்கு பசி இல்லன்னு சொல்லிட்டு இவ்ளோ சாப்பிட்டுருக்க பசிச்சிருந்தா இருந்தா எவ்வளோ சாப்பிடுவியோ என்று கேலி செய்தான் அவன் சொன்னதை கேட்ட அனன்யா வெட்கத்துடன் சிரித்தாள் பிறகு வேகமாக அவன் கையிலிருந்து டிஷ்யூ பேப்பரை வாங்கி கொண்டு ஆமா எனக்கு பசிக்கல ஆனா உங்க ஜூனியர் ருத்ரன் தான் பசியா இருந்தான் அதனால அவன் மட்டும்தான் இதெல்லாம் சாப்பிட்டான் நான் இல்ல என்று சொல்லிவிட்டு வேகமாக சேரிலிருந்து எழுந்தாள் அப்போது அதே வெய்ட்டர் அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீமை கொண்டு வந்து கொடுத்தான் அதைப் பார்த்த அனன்யாவிற்கு மகிழ்ச்சி பத்து மடங்கு அதிகரித்தது அவள் மகிழ்ச்சியுடன் ஐஸ்கிரீமை வாங்கி கிளம்ப ஆரம்பித்தபோது ருத்ரன் வேகமாக வந்து அவள் கையை பிடித்து அவளுடன் நடக்கத் தொடங்கினான் இருவரும் வீட்டை நோக்கி நடந்து வந்தனர் அனன்யா ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக் கொண்டே நடந்து வர ருத்ரன் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான் தங்கள் சந்தோஷத்தில் இருவரும் திளைத்துக் கொண்டே நடந்து செல்ல எப்போது வீட்டை அடைந்தார்கள் என்று தெரியவில்லை அனன்யாவின் ஐஸ்கிரீம் தீர்ந்து விட்ட பிறகு தலையை திருப்பி பார்த்தவள் ருத்ரன் தன்னை இப்படி பார்ப்பதைக் கண்டு முகத்தை சுத்தம் செய்து கொண்டே என்ன பண்றீங்க ருத்ரன் என்னை ஏன் இப்படி பாக்குறீங்க என்னோட முகத்துல ஏதாவது எழுதியிருக்கா என்று கேட்டாள் லேசான புன்னகையுடன் தலையசைத்த ருத்ரன் இல்ல என்றான் அதை கேட்ட அனன்யா கண்களை சுருக்கி பார்த்து அப்புறம் ஏன் என்னை இப்படி பாக்குறீங்க என்று கேட்க ருத்ரன் சிரித்து கொண்டே அவளது கண்ணங்களை தடவி கொடுத்து உன் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றான் ருத்ரனின் பார்வையும் அவனது வார்த்தைகளும் அனன்யாவின் இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது இருவரும் சில கணங்கள் அப்படியே பார்த்துக்கொண்டே இருந்தனர் பின்னர் எதையோ யோசித்த அனன்யா திடீரென ருத்ரனுக்கு அருகில் வந்து இன்னைக்கு நான் ஹாப்பியா வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவனின் கண்களை ஆழமாக பார்த்தவள் நானும் உங்களோட ஆசையை ஏதாவது நிறைவேற்றுறேன் சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள் அவள் சொன்னதை கேட்ட ருத்ரன் சில அடிகள் முன்னோக்கி நடந்து சென்று அனன்யாவின் கையை பிடித்து அவளின் உள்ளங்கையில் மென்மையாக முத்தமிட்டு உன்னை பார்த்ததுக்கு எந்த ஆசையும் தோணல பொண்டாட்டி என்றான் உடனே அனன்யா அவன் கையை விலக்கிவிட்டு தன் கைகளை மடக்கியபடி நல்லா யோசிச்சுக்கோங்க இல்லைன்னா கிடைச்ச நல்ல சான்ஸை வீணாக்கிட்டோமேனு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க என்றாள் அவள் வார்த்தையை கேட்டதும் ருத்ரனின் உதட்டில் சிறு புன்னகை வந்தது அவன் சிரித்துக்கொண்டே எதையோ யோசித்துவிட்டு சரி நீ இவ்ளோ சொல்றதால கேக்குற என்னோட வீட்டுக்கு திரும்பி வந்துரு பொண்டாட்டி என்றான் அவன் சொன்னதை கேட்டதும் அனன்யாவின் புன்னகை ஒரு கணம் மறைந்தது தன்னை திரும்பி வரச் சொல்லி கேட்டதும் தலையைத் தாழ்த்தி அமைதியானாள் அனன்யா அவள் கண்களிலிருந்த தயக்கத்தை ருத்ரனால் தெளிவாக பார்க்க முடிந்தது அனன்யா தயக்கத்துடன் ருத்ரன் என்று ஏதோ சொல்ல வர அப்போது ருத்ரன் அவளது உதடுகளில் விரலை வைத்து நிறுத்தினான் பின்னர் அவள் முகத்திற்கு அருகில் சாய்ந்தபடி எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல பொண்டாட்டி நீ எனக்கு எதையும் கொடுக்க வேண்டியதில்லை நீ எப்பவும் என்னோட இருக்கணும் எங்க இருந்தாலும் சரி எனக்கு அது ஒண்ணு போதும் ஆனா உன்னோட முடிவை நான் ஏத்துக்கிறேன் அது மட்டும் இல்ல உனக்காக எவ்வளவு நாள் வேணும்னாலும் வெயிட் பண்ணுவேன் என்று சொல்லி அனன்யாவின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு அவள் கண்ணத்தை அன்பாக தட்டிக் கொடுத்தவன் வீட்டுக்குள் வருமாறு சைகை காட்டினான் அனன்யாவும் எதுவும் பேசாமல் உள்ளே சென்றாள் ருத்ரனின் வார்த்தைகள் அவள் மனதை தொட்டன ஆனால் அவளால் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து மீள முடியவில்லை ருத்ரனின் நெருக்கத்தை ரசித்தாள் மீண்டும் எல்லாவற்றையும் சரி செய்ய விரும்பினாள் ஆனால் அவள் மனதிலிருந்த பதட்டம் இன்னும் அடங்கவில்லை இப்படியே சில நாட்கள் கழிந்தன ருத்ரன் அனன்யாவை மிகவும் அன்பாக கவனித்துக் கொண்டான் விஜயேந்திரரும் ருத்ரனுக்கு சில அறிவுரைகளை சொன்னார் அங்கேயும் வரப்போகும் புதிய வாரிசால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தது இதற்கிடையில் ருத்ரன் அனன்யாவை திரும்பி வரச் சொல்லவில்லை மாறாக அவர்களின் உறவை மேம்படுத்த தொடங்கினான் ஒரு இரவு அனன்யா தன் அறைக்குள் வரும்போது உள்ளே ருத்ரன் கட்டிலில் உட்கார்ந்து கையில் போனுடன் ஏதோ ஆழ்ந்த யோசனையில் மூழ்கி போயிருந்ததை பார்த்தாள் அதைப் பார்த்த அனன்யா அவன் அருகில் அமர்ந்து என்ன ஆச்சு ருத்ரன் ஏதோ டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கீங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டாள் ருத்ரனின் யோசனை அனன்யாவின் குரலால் கலைந்தது உடனே அவன் அனன்யாவை பார்த்து சாதாரணமாக இருப்பதை போன்று காட்டிக்கொண்டே ஓஹோ நீ இங்கதான் இருக்கியா வா முதல்ல மருந்து எடுத்துக்கோ அப்புறம் தூங்கலாம் வெயிட் பண்ணு நானே மருந்து எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு முற்பட்ட போது அனன்யா அவனின் கையை பிடித்துக் கொண்டு அவன் கண்களை பார்த்து ருத்ரன் என்று அழைத்தாள் அனன்யாவின் கண்களை பார்த்த ருத்ரன் அவளது கை தன் கையை பிடித்திருப்பதை பார்த்து தன் மற்றொரு கைகளினால் அதை பிடித்துக் கொண்டு கவலைப்படாத பொண்டாட்டி எல்லாமே நல்லா இருக்கு நான் சூர்யாவை நினைச்சு கொஞ்சம் கவலையா இருக்கேன் அவ்வளவுதான் என்றான் சூர்யாவின் பெயரை கேட்டதும் அனன்யா தயக்கத்துடன் சூர்யாவை பத்தி என்ன அவருக்கு என்னாச்சு நல்லாதானே இருக்காரு என்று கேட்டாள் அனன்யா கேட்டதும் ருத்ரன் அவள் பக்கமாக திரும்பி தெரியல அஜய் போன் பண்ணியிருந்தான் சூர்யா காரணமே இல்லாம சிக்கல்ல மாட்டிக்கிறான்னு சொன்னான் சில சமயம் ஏதாவது ஒரு நடிகையோட சில சமயம் வேற ஏதாவது பொண்ணோட அப்புறம் கடைசியா வந்த சர்ச்சை ஒருத்தனோட பொண்டாட்டியோட வந்துச்சு அவளோட புருஷன் ரொம்ப மோசமானவன் கொலை பண்றதெல்லாம் பொழுதுபோக்கா வச்சிருக்கறவ இப்படி சூர்யா தேவையில்லாம சிக்கல்ல மாட்டிக்கிறான் அந்த பையனை என்ன செய்யறதுன்னு புரியல ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனையில மாட்டிக்கிறது தான் அவனோட வேலை அவனை நினைச்சு எல்லாருமே கவலைப்படுறோம் அவனோட வாழ்க்கை நம்மளை விட வித்தியாசமானது அதை அவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான் அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்று சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்தை பற்றி யோசிக்க மனமில்லாமல் அமைதியாகிப் போனான் ருத்ரன் ருத்ரனின் உணர்வை அனன்யாவால் புரிந்து கொள்ள முடிந்தது அஜய் மற்றும் சூர்யா ருத்ரனுக்கு யாரோ இல்லை ஒரு சகோதரர்கள் போலவே இருந்தனர் அதை ருத்ரன் வெளிப்படுத்தவில்லை என்றாலும் அப்படி நினைத்துத்தான் அவர்களை கவனித்து வந்தான் இதுவரை நடந்த அனைத்து சர்ச்சைகளிலும் ருத்ரன் தனது சக்தியால் சூர்யாவை காப்பாற்றினான் நேரம் கிடைக்கும்போது அவனிடம் நிறைய அதட்டி பேசுவான் ஆனால் சூர்யா இதை பற்றி ஒருபோதும் வருத்தப்பட்டதில்லை ஏனெனில் ருத்ரனுக்கு தன் வாழ்க்கையில் அதிக உரிமை இருக்கிறது என்று நினைத்தான் அவர்களுக்கிடையில் இத்தகைய நட்பை கண்டு அனன்யா எப்போதும் ஆச்சரியப்படுவாள் இரத்த உறவுகளை விட நட்பின் உறவு உயிரை விட அதிகம் என்று நினைத்தாள் ருத்ரன் வருத்தப்படுவதைக் கண்ட அனன்யா அவன் தோலை தட்டிக் கொடுத்து புன்னகையுடன் ருத்ரன் நீங்க திரும்பி போகணும் சூர்யாவுக்கு நீங்க தேவைப்படலாம் என்றாள் அனன்யா சொன்னதன் அர்த்தத்தை புரிந்து கொண்ட ருத்ரன் அவளை பார்த்து இல்ல பொண்டாட்டி நான் இங்கிருந்து தனியா போக மாட்டேன் அவனுக்கு என்னோட அட்வைஸ் திட்டு தேவையில்ல உன்னோட கோபந்தான் தேவை நீ சொல்றதத்தான் அவன் சீக்கிரம் புரிஞ்சுக்கிறான் உனக்குதான் வீட்ல இருக்கிற எல்லாரும் பயப்படுறாங்க என்று சொல்லி குறும்பாகச் சிரித்து அனன்யாவின் மூக்கை கிள்ளினான் அவனுடைய இந்த செயலில் முதலில் அனன்யா தன் முகத்தை சுருக்கி முகம் சுழித்தாள் பிறகு அவளே அந்த தருணங்களை எல்லாம் நினைத்து பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள் அவள் சிரித்துக் கொண்டே ருத்ரனின் தோளில் கை உடனே ருத்ரன் அவள் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு ஆழமான குரலில் பொண்டாட்டி என்று அழைத்தான் அதை கேட்ட அனன்யா தலையை சாய்த்து கொண்டு என்றாள் ருத்ரன் உடனே என்னோட வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்டான் அதை கேட்டதும் அனன்யாவின் புன்னகை ஒரு நொடியில் மறைந்து போனது அவள் உடனே ருத்ரனை விட்டு விலகி அவனை பார்க்கத் தொடங்கினாள் அப்போது ருத்ரன் அவள் கையை பிடித்துக்கொண்டு எனக்கு தெரியும் இந்த கேள்வியை கேட்க கூட எனக்கு உரிமை இல்லைன்னு இதுவரைக்கும் நீ என்ன மன்னிக்கலன்னு தெரியும் ஆனா என்ன செய்யறது என்னோட உரிமைய நான் கேட்டுதானே ஆகணும் அந்த வீட்டுக்கு நீ மட்டுமே தேவைங்கிறது தான் உண்மை ஏன் எங்க எல்லாருக்குமே நீ தேவை அந்த வீட்ல நாங்க ஏழு பேர் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வீடுன்னு ஒரு உணர்வு கொடுத்தது நீதான் நீ இல்லாம டைனிங் டேபிள்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கூட எனக்கு பிடிக்கல உன்னோட பூரிக்காக எல்லாரும் சண்டை போடுறது பார்க்கவே அழகா இருக்கும் தான் அந்த வீடு வீடா இருந்துச்சு முன்னாடி நான் அதை நம்பல ஆனா இப்போ நம்புற அப்பாவும் தாத்தாவும் சொன்னது சரிதான் உன்னாலதான் அந்த வீட்டுக்கு பொலிவும் வாழ்வும் அமைதியும் வந்துச்சு நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துடு பொண்டாட்டி என்றான் இந்த எபிசோட் உங்களுக்கு அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை